ஏ பசு, சீக்கிரம் மேய்ஞ்சிட்டு வா, நம்ம வீட்டுக்கு போவோம். என்ன இந்த விஜய் போய் நம்மள கண்டுக்காம போறான்? ஏ விஜய், டேய். எம்மா, இந்த குட்டியா ஓடி தப்பிச்சிரு மக்கா. இவன் ஏன் நம்மள கண்டு இந்த ஓட்டம் ஓடியா? இரு இரு, நானும் வாரேன். ஏய் ஏட்டி மக்கா, உடுட்டி ஏட்டி உடுட்டி ஏட்டி ஏட்டி உடுட்டி. முதல்ல ஓடுறத நிப்பாட்டு. சொல்லி தொலைட்டி. ஐயோ, யாராவது காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. ஐயே, இந்த லட்சுமி மோவா ஏன் இப்படி விஜய் பிடிச்சு தாக்கிட்டு இருக்கா?
அதானே போய் கேப்போம். எடா, ஏன் லட்சுமி மோவா, ஏன் மக்கா இப்படி அந்த பையனை போட்டு அடிச்சிட்டு இருக்கா?
அம்மா, நல்ல வேலை அத்தை, நீங்க வந்தீங்க. விஜய், இந்த பக்கம் வா. ஆமா, எதுக்கு இந்த பிள்ளை உன்னை அடிக்கவில? அத்தை, இவன் என்ன கண்டு பயந்து ஓடியான்.
நீ எதுக்குல பயந்து ஓடனா?
எத்தே, சொன்னா நம்ப மாட்டிய. இந்த பிள்ளைக்கு மூஞ்சில முழிச்சாலே ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிடுவீங்க கேட்டியலா?
எம்மா, ஏன் என்ன இப்படி பிடிச்சு இழுக்கா?
திரும்புங்க அத்தை.
திரும்பிட்டேம்மா, சொல்லு.
எங்க வீட்ல நானே கஷ்டப்பட்டு எங்க 10 மாடுகளையும் கொண்டு வந்து மேய்க்கேன். பாத்தியலா அத்தை, உங்களை 10 மாடுங்க.
அத்தக்காளியா மாடுன்னா?
எத்தே, அவன் பேச்ச மாத்தியான், திசை திருப்ப பாக்கியான்.
நீ ஏன் தசை சரியில்லை போல இருக்கு.
சொல்லதை கேளுங்க அத்தே. எங்க வீட்ல 10 மாடு இருக்குவா. 10 மாடையும் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க எல்லாம் காடு மேடுன்னு வந்து திரிஞ்சு மேய்ச்சிட்டு போறேன் தெரியுமா? வீட்டுக்கு போனா 1 லிட்டர் பால் கூட கிடைக்க மாட்டேங்குது. இவ 10 மாடை கொண்டு மேய்ச்சிருக்கா, 10 பசுவை மேய்க்கல. நோட் பண்ணுங்க அந்த பாயிண்ட. உனக்கு என்ன வேணும்னு இப்ப உன்கிட்ட பேசுனேன்.
வாவுட்டி, எப்ப பார்த்தாலும் அந்த பையன்கிட்ட போய் சண்டைக்கு போறது.
எத்தே, சொல்லதை கேளுங்க அத்தே. விடிய காலம் 5 மணிக்கு வந்து இவன் எங்க பசுட்ட இருந்து பாலெல்லாம் எடுத்துட்டு போயிரியான். ஏ கடவுளே, என் மேல எவ்வளவு பெரிய பழி போட்டுச்சு இந்த குட்டி. லட்சுமி மோளே, பாவம் அந்த பையன் எல்லாருக்கும் உதவிதான் செய்வான். இப்படி அநியாயமா வந்து இவன் மேல பழி போடியா? 10 பசுட்ட இருந்து இவன் ஒத்தைக்கு வந்து பால் எடுத்துட்டு போனானாகும். ஆமா அத்தே, எனக்கு தெரியும். இவன் தான் எங்க வீட்டு பசுட்ட இருந்து நாங்க எழும்ப முன்னால வந்து பால் கறந்துட்டு போறான். இல்ல அத்தே, நம்புங்க அத்தே, நான் அந்த வேலையெல்லாம் செய்வேனா? நீ எதுக்கு என்ன கண்டு நீ பயந்து ஓடுனா சொல்லு. எத்தே, அந்த செட்டியார் குளத்துக்கு அந்த பக்கத்துல ஒரு மடை பாஞ்சி வயலு தண்ணி எல்லாம் போகு பத்தியலா? அது பக்கத்துல நிறைய நண்டு கிடக்குது. அதான் நண்டு வந்து பிடிச்சிட்டு போய் கறி வச்சு சாப்பிடலாம், இல்லைன்னா சூப் வச்சு குடிக்கலாம்னுட்டு தான் நான் வந்தேன். வார வழியில இந்த குட்டிய கண்டனா, ஏய் இந்த குட்டி நீ எங்க போற அப்படின்னு ஏதாவது கேட்டா நான் விஷயத்தை உளருவேன். அடுத்தது இந்த குட்டி என் கூட நண்டு பிடிக்க வரும். அப்புறம் எங்க அம்மா வந்து தேவையில்லாத பிரச்சனை வரும். அதான் அத்தை நான் அந்த பிள்ளைய கண்டதும் ஓடுனேன். இல்ல, இவன் நல்லா பொய் சொல்லியான்.
சரி லட்சுமி மோளே, உனக்கு என்ன பிரச்சனை இப்போ?
பிரச்சனை இல்லைன்னு இவ்வளவு நேரம் தான் சொல்லிட்டு நின்னேன்.
சரி, விஜய் வந்து களவாண்டு போன நீ கண்டியா?
இல்ல, எனக்கு அவன் மேல சந்தேகமா இருக்கு.
சரி, உனக்கு சந்தேகம் வந்துட்டுல?
ஆமா.
சரி, சந்தேகம் வந்துட்டுல, இதை கிளியர் பண்ணியே ஆகணும்.
சத்தியமா நான் செய்யல அத்தை. நானே 8 மணிக்கோ 9 மணிக்கோ தான் எழும்புவேன். இவ என்னதெல்லாமோ சொல்லிட்டு இருக்கா. லட்சுமி இத பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லல. எங்க அம்மைக்கும் தெரியும். ஆனா எங்க அம்மா என்னைய சந்தேகப்படியாவ. நான் ஏதோ ஒழுங்கா அந்த பசுவெல்லாம் கொண்டு மேய்க்கலன்னு சொல்லியாவ.
சரி, அப்படின்னா இதுக்கு ஒரு முடிவை கட்டிடுவோம் நம்ம.
என்ன முடிவு?
வரம்ப வரம்ப ருக்குமணி மண்டி வருது.
ஏங்க சும்மாயா இருக்கிறிய?
என்ன பார்த்தா சும்மா இருக்க மாதிரியே இருக்கு. ஏன் ஏதாவது வேலை செய்யணுமோ?
இல்ல இல்ல, சும்மா தான் கேட்டேன்.
பரவாயில்ல, சும்மா சொல்லு.
இல்ல குசியா பாடிட்டு இருந்தியல்ல, அதனாலதான் கேட்டேன்.
துணி எடுக்க போலாம்னு வந்தேன் டி.
என்னது துணி எடுக்க போறாரா? இன்னைக்கு இவருக்கு கூடால போய் எப்படியாவது ஒரு 10,000 ரூபாய்க்குள்ள ஒரு புடவைய வாங்கிட்டு வந்துடணும். ஏங்க ஏங்க நானும் வாரேங்க துணி எடுக்க.
அதெல்லாம் பரவாயில்லம்மா, நான் எடுத்துட்டு வரேன்.
ஏங்க ஏங்க உங்களுக்கு தான் நல்ல பாயசம் பிடிக்கும்ல, நான் வேணா பாயசம் செய்து தரேன், என்னையும் கூட்டிட்டு போங்க.
என்ன இவா பாயசம் எல்லாம் காய்ச்சி தரேங்க, ஒரு துணி எடுக்க போறதுக்கு பாயசம் காய்ச்சி தருவாளா? சரி, நம்மளுக்கு தான் பாயசம்னா அண்டா அண்டாவா குடிப்போமே, கேட்டு வாங்குவோம்.
உங்க கூட எங்க எல்லாம் வரணும்னு ஆசையா இருக்கும் தெரியுமா? ஒரு இடமும் கூட்டிட்டு போக மாட்டேங்கிறிய.
இப்ப என்ன, உன்னை துணி எடுக்க கூட்டிட்டு போனோம் அவ்வளவுதானே?
ஆமா.
சரி, நீ முதல்ல பாயசத்தை காய்ச்சிட்டு வா. காய்ச்சி குடிச்ச பிறகு எடுக்கலாம்.
இந்த 5 நிமிஷத்துல எடுத்துட்டு வந்துரு. ஏங்க ஏங்க வீட்டுல சிறுபத்தம் பருப்பு இருக்கு, சவ்வரிசி இருக்குது, சர்க்கரை கூட இருக்குது. இந்த நெய் தாங்க குறவா இருக்கு, கொஞ்சம் நெய் மட்டும் கடையில போய் வாங்கிட்டு வரீங்களா?
நெய் வாங்க போகணுமா? சரி வாங்க. என்னதெல்லாம் கிஸ்மிஸ் அண்டி பருப்பு எல்லாம் இருக்குவா?
ஆமா, கிஸ்மிஸ் அண்டி நெய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க.
சரிம்மா, வாங்கிட்டு வரேனா.
எப்படியாவது இன்னைக்கு 10,000 ரூபாய்க்கு ஒரு புடவை எடுத்துடணும். எம்மா எவ்வளவு நாளுக்கு அப்புறம் இன்னைக்குதான் அந்த மனுஷன் துணி எடுக்க போறேன்னு ஒரு வாயிலிருந்து வார்த்தை வந்திருக்கு. சும்மா விடுவேனா? ஏங்க ஏங்க ஏங்க, உங்க மைனி இருக்கால ரங்கநாயகி, அது இப்போ புதுசா நெய் பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கியாவ, அங்க போய் வாங்கிட்டு வரீங்களா?
என்னம்மா? ஆமா.
மலிவா கொடுப்பேன்னு சொன்னாவ பார்த்துடுங்க. அன்னைக்கு ஒரு நாள் ஒரு டப்பா நிறைய எனக்கு தந்தவ. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், என்ன டேஸ்ட் தெரியுமா?
என்னம்மா சொல்லியா, அண்ணன் நெய் பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கான், என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல.
அது எனக்கு தெரியல. அக்கா தான், நான் இப்ப நிறைய பசு மாட்டுல இருந்து பால் வாங்கிட்டு வரேன், வீட்டுல நானே நெய் உருக்கி செய்தேன், நல்லா இருக்கா பாருன்னு ஒரு டப்பா நிறைய தந்துட்டு போனாவ. மாதிரி எப்ப நீங்க தேவைப்பட்டாலும் என்கிட்ட வந்து கேளுங்க, நான் தருவேன்னு சொன்னாவ. அண்டியும் அவியல்கிட்ட உண்டாம், பாக்கெட் போட்டு விற்காவலாம்.
அப்படியா, அண்டியும் விற்காவளா?
ஆமா, கொல்லா மரத்தெல்லாம் பாட்டம் எடுத்து அண்டி பிசினஸ் பண்ணிட்டு இருக்காவலாம். முழு அண்டி வந்து எத்தனை ரூபான்னு சொன்னாவ? 250 ரூபா. அதுலயே தனி முழுசு 300 ரூபாயாம். கொஞ்சமும் உடையாத்தது 300 ரூபான்னு சொன்னாவ. பிறகு இந்த கொஞ்சம் உடஞ்சது மாதிரி இருக்கும் பத்தியலா, அதெல்லாம் 150 ரூபா.
அப்புறம் ரொம்ப தீர பொடி, இந்த குருமாக்கி வைக்கிறது மாதிரி பட்டதெல்லாம் 100 ரூபான்னு சொன்னாவ பார்த்துடுங்க.
பரவாயில்லையே, அப்ப நம்ம அண்ணிட்டே வாங்கிடலாம். நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்னா.
சரிங்க, வாங்கிட்டு வந்துருங்க. நான் பருப்பையும் சவ்வரிசியும் வேக வச்சு வைக்கேன்.
சரிம்மா. தட்டுல போய் அஞ்சாறு துணியை பறக்கிட்டு வர்றதுக்கு இவ எதுக்கு நம்மளுக்கு பாயசம் வச்சு தாரா? சரி, ஒரு பாயசம் கிடைக்கும், சும்மா விடாண்டாம்.
சட்டு புட்டுன்னு சீக்கிரம் வேலையை ஆரம்பிச்சிடணும். கொஞ்சம் மனசு மாறினாலும் குசும்பு பிடிச்ச மனுஷன் நம்மள விட்டுட்டு போயிடுவாரு.
பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா, பாலிலாவை போல வந்த பாவை அல்லவா.
என்ன நம்ம பொண்டாட்டி ஒரே பரபரப்பா நிக்கியா? எங்க அடிக்கடி வெளியே எல்லாம் போயிட்டு வாரா, பதுக்கி பதுக்கி வைக்கா? இன்னைக்கு என்னன்னு கண்டுபிடிச்சணும்.
என்ன என்ன
டேய், எப்ப ஊர்ல இருந்து வந்தா? வா, வந்து இரு.
என்ன, ஏன் இப்ப வெளியெல்லாம் போறது இல்லையோ?
உடம்பு சரியில்லப்பா, கொஞ்சம் இருமலும் காய்ச்சலுமா இருக்கு பாத்துக்க. அதான் இவள்கிட்ட எழுவுல கசாயம் போட்டு கேட்கலான்னா உனக்கு அண்ணியாரதான் உனக்கு தெரியுமே.
உடம்பு சரியில்லையா? ஏனே வானே, ஆஸ்பத்திரி போயிட்டு வருவோம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா, மெடிக்கல் ஸ்டோர்ல இருந்து ரெண்டு மாத்திரை வாங்கி போட்டோம்னா சரியாயிரும்.
அண்ணி இல்லையா அண்ணே?
அண்ணியா உள்ள கிடக்கா.
அடடே, வாங்க, நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன் அண்ணி. அண்ணனும் உடம்பு முடியலையா, கொஞ்சம் கசாயம் ஏதாவது வச்சு கொடுக்கலாம்ல?
அவருக்கு உடம்புக்கு முடியலன்னு கசாயம் காய்ச்சிக்கிட்டு தான் இருந்தேன்.
என்ன அண்ணி கசாயம் தானே காய்ச்சிட்டு இருந்திருக்காவ?
என்னைய பத்தி சும்மா குறை சொல்லுதே இவருக்கு வேலையா போச்சு.
அம்மா அண்ணி, நீங்க புதுசா நெய் பிசினஸும் அண்டி பிசினஸும் ஆரம்பிச்சிருக்கிறீங்களா? சொல்லவே இல்ல.
என்னது, நெய் பிசினஸா அண்டி பிசினஸா?
ஆமாப்பா, நான் சும்மா வீட்ல சும்மா தானே இருக்கேன். அதாவது யூடியூப் சேனல் எல்லாம் பார்த்து பார்த்து இருந்தேனா, அதுல அழகா நெய் செய்வது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வீட்ல இருந்தே குடும்ப பெண்கள் மாசம் 50,000 ரூபாய் வரைக்கும் எப்படி சம்பாதிக்கலாம்னு போட்டிருந்தாவ. அதை நம்ம சும்மா தானே இருக்கோம் அப்படின்னு 10 லிட்டர் பால் டெய்லி விலைக்கு வாங்குவேன் பாத்துக்க. விலைக்கெல்லாம் வாங்கினா கொண்டெல்லாம் வரவி என்ன தண்ணியா கொண்டு வந்து விற்கியாவ. அதனால நானே நேரடியா போய் கொள்முதல் பண்ணிடுவேன்.
பரவாயில்லையே, நல்ல பிசினஸ் பண்றியா. என் வீட்லயும் ஒண்ணு தெண்டு சோறு கிடக்குது.
ஆமா, எனக்கு பிசினஸ் மட்டும் கொஞ்சம் டெவலப் ஆயிட்டுனாக்கி மாசம் 5000 ரூபாய் சம்பளத்துல உன் பொண்டாட்டிய வேலைக்கு எடுத்துருவேன்.
அம்மா, இதெல்லாம் என்கிட்ட ஏன்டி சொல்லல? எப்ப எனக்கு தெரியாம இதெல்லாம் தொடங்குனா?
ஆமா, எல்லாத்தையும் இவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கியாவ.
சரி அண்ணி, நல்ல பிசினஸ் தான். எனக்கு ஒரு அரை லிட்டரு நெய்யும் ஒரு அரை கிலோ இந்த முந்திரி பருப்பும் கொடுங்க அண்ணி.
5 நிமிஷத்துல கொண்டு வந்து தரேன்.
என்ன அண்ணி எவ்வளவு பொறுப்பா இருக்காவ, இதே போல என் பொண்டாட்டியும் கொஞ்சம் பொறுப்பா இருந்தா நல்லா இருக்கும். எனக்குன்னு என்ன பொண்டாட்டி அண்ணையும் பார்த்து கட்டி வச்சிருக்கிறிய.
செல்வா, இந்தாங்க.
ஏட்டி, இந்த பிசினஸ் எல்லாம் என்னகிட்டே ஆரம்பிச்சா?
சும்மா கரைங்க, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது.
என்னை சும்மா அண்ணிய குறை சொல்லிக்கிட்டே இருக்காத அண்ணே, பாவம். டெய்லி 10 லிட்டர் பாலை மெனக்கட்டு வாங்கி அதை காய்ச்சி பாத்தியா எவ்வளவு அழகா செய்திருக்காவ. பார்த்தா எனக்கே உடனே சாப்பிடணும் போல இருக்குது. நீ பார்த்துக்கிட்டே இருந்தே, உன்னை எவ்வளவு பெரிய இடத்துக்கு அண்ணி கொண்டு நிறுத்த போறாவன்னு.
ஆமா, நல்லா சொல்லி கொடுங்க.
ஆமா, விலை எவ்வளவு அண்ணி?
வெளியெல்லாம் அண்டி ஒரு கிலோ 1000 ரூபா, 1200 ரூபா, 1500 ரூபா வரைக்கும் விற்கு. எனக்கு நீங்க ஒரு 750 ரூபா தந்தா போதும்.
நெய்க்கு விலை?
ரெண்டுக்கும் சேர்த்து 1000 ரூபாய் தாங்க. அடுத்த தடவையில இருந்து கரெக்டா ஒரு பில்லு போட்டு நான் வந்து உங்க எல்லாருக்கும் தாரேன்.
சரி அண்ணி, உள்ள விலையை சொல்லுங்க அண்ணி. நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இதெல்லாம் உருவாக்கி எடுத்துருக்கிறிய.
உங்களுக்கு முடிஞ்சதை கொடுங்க. நான் இவ்வளவு ரூபான்னு சொந்தத்துக்கு இவ்வளோன்னு பேச மாட்டேன்.
நான் பொண்டாட்டி ஒரு நாளும் இல்லாத திருநாளா இன்னைக்கு பாயசம் வச்சு தரேன்னு சொன்னா. சரி, அண்டி பருப்பு கிஸ்மிஸ் நெய்யெல்லாம் வெளியே வாங்கிட்டு வரலான்னு பார்த்தா நீங்க விற்கிறதாட்டு சொல்லிட்டா. அதான் சரி உங்கள்கிட்ட வந்து வாங்கிட்டு போலாமேன்னு வந்தேன்.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம். வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துக்கிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சரி அண்ணி, என்ன போயிட்டு வரேன்.
நாலு முடி எங்க இருந்து அடிச்சு மாத்துனது இதெல்லாம்?
ஏ கடவுளே, நான் அடிச்சு மாத்துனதா? இந்த உலகம் மன்னிக்குமா இந்த வார்த்தைய? கஷ்டப்பட்டு ராப்பகலா உழைச்சி ஓடா தேஞ்சி நான் உருவாக்குனது எல்லாத்தையும் இப்படி பேசிட்டாரே இந்த மனுஷன்.
ஒப்பாரி வைக்காம பதில சொல்லு.
ஐயோ, அடுப்புல கொல்லாண்டி கறிவு, நான் இப்ப வாரேன்.
கடவுளே, என் பொண்டாட்டி எங்கேயோ அவ கைவரிசையை காட்டிட்டு வந்திருக்கா போல இருக்கு. குற்றவாளியா அடுத்தவங்க கையில பிடிபடக்கு முன்னால இவ திருந்தேக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடு கடவுளே. அண்ணினா அண்ணிதான், எவ்வளவு அழகா டெக்னிக்கா ஒவ்வொரு பொருளா உற்பத்தி பண்ணிட்டு இருக்காவ. என்ன நெட்டவள்ளி பத்தக்கா எல்லாரும் எங்க அதிரடியா கிளம்பிட்டியா?
அது வேற ஒன்றும் இல்லை, நான் நிக்கல அந்த லட்சுமி முவா அவ வீட்டில் ஒரு 10 பசு நிக்கு. அந்த 10 பசுல இருந்து டெய்லி பால் குறைவா இருக்குவான். யாரோ களவாண்டுட்டு போறாவ களவாண்டுட்டு போறாவன்னுட்டு இந்த சுந்தரி மோயும் விஜய்க்கு மேல குற்றத்தை சுமத்திட்டா.
நான் எதுவுமே செய்யல. ஐயோ, எங்க அம்மா வீட்ல பால் வாங்கி காப்பி போட்டு தந்தா கூட நான் குடிக்க மாட்டேன். என்னைய போய் பால் களவாண்டேன்னு சொல்லாவ. பால் மட்டுமா களவாண்டா? எங்க கொல்லா தோப்புல இருந்து அண்டி எல்லாம் தான் நீ களவாண்டிருப்பன. நானே பார்த்தேன், ஒரு நாள் நீ அந்த கொல்லம்பழத்தை திருவி எடுத்து தின்னுகிட்டு நின்னத.
இதை நீ அப்ப சொல்லவே இல்லையே.
சத்தியமா நான் களவாணவே இல்லை தெரியுமா? நான் அந்த வழியா ஒரு நாள் போயிட்டு இருந்தேனா, போயிட்டு இருக்கும்போது ஒரு கொல்லம்பழம் மஞ்ச மஞ்சள்னு அழகா அண்டியோட பொத்துன்னு வந்து விழுந்து. இந்த குட்டிக்கு விலைன்னு தெரியும் எனக்கு. சரி எடுத்து தின்னாக்கி இந்த குட்டி என்ன இப்படி எல்லாம் நினைக்கும் நான் நினைச்சேன். ஆனா சரி கீழே விழுந்த பழம் தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த கொல்லாம்பழத்தை தின்னேன். தின்னுட்டு அண்டிய கூட நான் கொண்டு போல. அதை அப்படியே திருவி அப்படியே விலைக்குள்ளதான் போட்டுட்டு போனேன் அத்தை. இந்த பிள்ளை சொல்லுத பத்தியலா?
எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிப்போம். யாரு கள்ளன் யாரு கள்ளி, இல்லை வேற யாராவது மறைமுகமா வந்து களவாங்காவலா, எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிச்சிருவோம்.
நீங்க தான் அத்தை என்னை எப்படியாவது இந்த அவ பேர்ல இருந்து காப்பாத்தணும். இல்லனாக்கி நாளைக்கு என் பிள்ளை ரோட்ல போகும்போது கள்ளனுக்கு மொபைல் போறான்னு சொல்லுவாவ.
பேசாம சிசிடிவி கேமரா வச்சு பாத்திர வேண்டியதுதானே?
ஆமா, பிரச்சனைன்னு நம்ம கையில கொண்டு வந்துட்டாவல்ல, இனி நம்ம இறங்கி தரமான சம்பவமா செஞ்சிட வேண்டியதுதான்.
ஆமா, நீ கடைக்கு போயிட்டா போறா?
ஆமாக்கா, என் பொண்டாட்டி நென் பாயசம் வச்சு தரேன்னு சொன்னாளா, அதான் 1 லிட்டர் நெய்யும் 1 கிலோ அண்டி பருப்பும் வாங்கிட்டு போறேன்.
போனதே போனால ஒரு துணி பைய கையில கொண்டு போயிருக்கலாமா? இப்படி படம் காட்டிட்டு போண்டாம்ல. வயித்துல பிடிச்சுமால.
ஏக்கா, இது எங்க மைனியாரு புதுசா ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சிருக்காவ, தெரியாதா உங்களுக்கு?
ஏக்கா மைனியர்னு யார சொல்லியான் இவன்?
நம்ம ரங்க நாயகி தான் சொல்லியாம் போல இருக்கு. ஏட்டி, ஏற்கனவே ரங்க நாயகி நம்மள்ட்ட ஒரு நெய் டப்பாலாம் தந்து நல்லா இருக்கும்னு கேட்டா ஞாபகம் இருக்கா?
ஆமாக்கா, விசாரிப்போம். ஆ ஆமா ஆமா ஆமா. நெய்யெல்லாம் நாங்களும் டேஸ்ட் பண்ணியிருக்கோம், சூப்பரா இருக்கும்.
அப்படியா? ரொம்ப நல்லா இருக்குமோ? பாவம் எங்க அண்ணி 10 பசுகிட்ட இருந்து பால் வாங்கி கஷ்டப்பட்டு செய்யாவலாம். கொல்ல அண்டியும் நல்ல அழகா சுட்டு அவியலையே வறுத்து அவியலையே உடைச்சி சூப்பரா இருக்கு பாரு, முழுசு முழுசா ஆக்கி வச்சு என்ன தந்து விட்டாவ. விலையும் குறவுதான். உங்களுக்கு வேணா போய் வாங்கிடுங்க.
ஏக்கா, கேட்டியலா?
கேட்டேன் கேட்டேன், பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன்.
சரி செல்வம், நெய்யும் அண்டியும் தானே, பாயசம் வச்சு குடி, பின்னாலே வாரோம்.
சரி, நான் அப்ப கிளம்பி.
வள்ளி, 10 லிட்டர் பால், கொல்ல அண்டி.
ஏக்கா, சீக்கிரம் கண்டுபிடிச்சு கும்மாங்குத்து குத்திடுவோம்.
Follow me.
Come on search.